எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் கைது. களத்தில் இறங்கிய பாமக வக்கீல் பாலு. நடந்த சம்பவம் என்ன? திடீர்னு இயக்குனர் அண்ணன் மோகன்ஜி அவர்களை காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக திருப்பதி லட்டு விஷயத்துல தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்திருந்த மோகன்ஜி அவர்கள் ஒரு கோயில் பற்றி தவறுதலாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டார் அப்படின்ற விஷயத்துக்காக அவரை கைது பண்ணதாக காவல் தரப்புல இருந்து வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வக்கீல் பாலு அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவருடைய பதிவுல வந்து பாத்தீங்கன்னா அவரு சென்னை மற்றும் ஆஹ் கடலூர், திருச்சி அப்படின்னு ஏகப்பட்ட காவல்துறை ஆணையர்களுக்கு கால் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து மோகன்ஜி அவர்களை கைது பண்ணீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்கப்படும் பொழுது அவருக்கு கிடைத்த தகவல் வந்து குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பழனி கோயில் பற்றி அந்த பஞ்சாபிரதம் பற்றி தவறுதலாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு, அதனால தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக வந்து அண்ணன் வக்கீல் பாலு அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே அவர் அப்படி சொன்னாரா அப்படின்ற விஷயத்த நாம பார்க்கப்படும் பொழுது ஐபிசி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தற்குறி சேனல் ஒண்ணு இருக்கும். அந்த தற்குறி சேனல்ல இருந்து ஒருத்தன் போயிட்டு திருப்பதி லட்டுடைய விவகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அவரும் வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி லட்டு விவகாரத்துல யார் யார் தப்பு பண்ணாங்களோ, ஏன் டிடிடி அங்க இருக்கிற விஷயத்தையே வந்து பாத்தீங்கன்னா கலைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொல்லப்படும் பொழுது நான் கூட தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா செவிவழி செய்தியாக வந்து பாத்தீங்கன்னா கேட்டேன், இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில்ல இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்றாங்க அப்படின்னு வந்து கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் மோகன்ஜி அவர்கள் வந்து பதிவு பண்றாரு. அந்த பதிவை வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டு அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பேட்டி எடுக்கிறவன், ஓ ஓ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாமிரதத்துல பிரச்சனை வந்துச்சு, பழனி கோவிலா அப்படின்னு அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா கேள்வியை முன்வைக்கிறான். அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா மோகன்ஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை மறுக்கிறாரு. நான் செவிவழி செய்தியா தான் வந்து பாத்தீங்கன்னா கேட்டேன், இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையா உண்மையா இல்லையா அப்படின்லாம் தெரியாது, இது செவிவழி செய்தியாக அந்த கோயிலை சுற்றி இருக்கிறவங்களும் அந்த கோயில்ல வேலை செய்யறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சொன்ன செய்தி அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே ஒழிய எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக பழனி கோயில்ல இப்படியாப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சொல்லல. அந்த கோயில் பற்றிய பேரை கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து உச்சரிக்கல. அந்த பேரை வந்து பாத்தீங்கன்னா உச்சரித்தது வந்து பாத்தீங்கன்னா அதை பேட்டி எடுத்த அந்த ஆங்கர் தானே ஒழிய, இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைய கருத்தா வச்சுக்கிட்டு எப்படி வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் கருத்து வந்து பாத்தீங்கன்னா தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கைது பண்ணதாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. நேற்று தஞ்சாவூர் போயிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா சென்னை வந்திருக்கிறாரு. சென்னை வந்து அவருடைய இல்லத்துல இருக்கும் பொழுது இன்னைக்கு காலையில போய் வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணிட்டு சைதாப்பேட்டையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வைத்து அவரை வந்து பாத்தீங்கன்னா விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை முடிச்சுட்டு தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா திருச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா திருச்சியுடைய மாவட்ட கண்காணிப்பாளராக இருக்கிற வருண்குமார் ஐபிஎஸ் அவருடைய தலைமையில வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து திருச்சிக்கு வந்து கொண்டுட்டு போறதா வந்து பாத்தீங்கன்னா பாமக தரப்புல இருந்து நம்முடைய சொந்தங்கள் வந்து நமக்கு வந்து செய்தியை வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்க. இப்படி பார்க்கையில இப்போ அவர் எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கோவில் புனிதத்தை பற்றியோ கோவிலுடைய புனித விஷயத்தை பற்றியோ குறை கூற மாதிரியோ குற்றம் கூறுற மாதிரியோ வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே கருத்து தெரிவிக்கல. ஆனா இங்க சாமியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய வழிபாட்டு விஷயத்திலிருந்து கடவுளுடைய அனைத்து விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா மிக மிக கேவலமாக வந்து பாத்தீங்கன்னா எவனோ வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு, எவனோ வந்து பாத்தீங்கன்னா மேடைகள்ல அமர்ந்துகிட்டு, எவனோ வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் சேனல்ல நேரடியாக ஆஹ் ஒளிபரப்புற விஷயத்துல உட்காந்துக்கிட்டு கொச்சையாக வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறவனா போறான். இதே காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா கண்டுங்கானமாக வந்து பாத்தீங்கன்னா போகுது அப்படின்னா இவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம் கிடையாது. நான் செவிவழி செய்தியாக கேள்விப்பட்டேன் அப்படின்னு தான் சொல்றாரு. இதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய குற்றம் வந்து பாத்தீங்கன்னா கண்டதாக காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா மும்பரமாக செயல்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் மோகன்ஜி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கு. இதற்கு பின்புலத்துல முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் இருக்கு அப்படின்னு நம்மளால ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். திமுகவுடைய இந்த செயல்பாடு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கடவுள் நம்பிக்கையா இருக்கிறவனோ இல்ல கடவுள் நம்பிக்கையா வந்து பாத்தீங்கன்னா பேசுறவனோ இல்ல வந்து கோயில் விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கிறவங்களையோ, அதாவது நல்ல முறையில வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கிறவங்களை பூரா குறிப்பிட்டு குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா கைது பண்றாங்க அப்படின்னா இதை நம்ம ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்ணன் மோகன்ஜி அவர்களுடைய கைதை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மனதாக வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டனத்தை தெரிவிச்சே தீரணும். இது வன்னியர்கள் மட்டும் கிடையாது, இங்க இந்துக்களாக இருக்கிறவங்களும் சரி, இல்ல கடவுள் வழிபாட்டு முறையில இருக்கிற அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கைதுக்கு எதிராக கண்டனத்தை வந்து பாத்தீங்கன்னா தெரிவிக்கணும் அப்படின்னு அன்போட நான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். எவன் எவனோ வந்து பாத்தீங்கன்னா எதை ஏதோ சொல்லலாம், புரியுதுங்களா? எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, நான் நாத்திகவாதி அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்களை கொச்சையாக வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணலாம். சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்தலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா செய்யலாம். இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு காவல்துறையோ திமுக வந்து பாத்தீங்கன்னா எதையுமே செய்யாது. ஏன்னா திமுகவே வந்து பாத்தீங்கன்னா அதை தானே செய்யுது. ஆனா கோவில் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சுட்டா மட்டும், செவிவழி செய்தியாக நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா கூட கைது நடவடிக்கை அப்படின்னா இது எந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பேச்சு சுதந்திரத்துக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயல்பாடா தான் நம்ம பார்க்கிறோம். புரியுதுங்களா? இங்க அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கருத்து சுதந்திரம் இருக்கு. அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கான அனைத்து விஷயங்களும் இருக்கும் பொழுது இப்படி வந்து பாத்தீங்கன்னா செவிவழி செய்தியாக நாங்க கேள்விப்பட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்த இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றது கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க சுதந்திரம் கிடையாது, உரிமை கிடையாது, அதனால நாங்க கைது செய்வோம் அப்படின்னா அப்போ இதை விட வந்து பாத்தீங்கன்னா கேவலமாக பேசும், இதை விட வந்து பாத்தீங்கன்னா இங்க பல கோடி மக்களுடைய நம்பிக்கையா இருக்கிற கடவுள்களை வந்து பாத்தீங்கன்னா கொச்சைப்படுத்துறவங்களை போறா இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணுதா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியோட வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை நாம கண்டனத்தோட முடிக்க ஆசைப்படுறேன். கண்டிப்பாக அண்ணன் மோகன்ஜி அவர்களுடைய பின்னாடி ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களும் வந்து பாத்தீங்கன்னா நிக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புறேன். இந்த செய்தியை நம்ம மக்கள் கிட்ட அனைவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேருங்க. இந்த கைது நடவடிக்கை கண்டிப்பாக மோகன்ஜி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கட்டம் கட்டி யாரோ வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவாக காய நகர்த்தி அவரை கைது செஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த ஊர்ஜிதமாக நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லிக்க கடமைப்பட்டுக்கிறேன். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வக்கீல் பாலு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா களமிறங்கி இருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி வந்து பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வரும். அண்ணன் ஆஹ் மோகன்ஜி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா இதற்கான தெளிவான விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா இந்த கைது நடவடிக்கையை ஒட்டுமொத்த வன்னியர்களும் வன்மையாக கண்டிக்கணும், கண்டிக்கிறோம் அப்படின்றத இந்த நேரத்துல விமல் வர்மன் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் விட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.